Tiruchendur முருகருக்கரோகரா. இன்றைய தினம் சத்ரு சம்ஹார யாகம்ங்க வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. இதுதான் இந்த செட்டு. பெரிய பெரிய வித்வான்கள்லாம் வச்சு எல்லா காரியமும் வெற்றியாகிறதுக்காக சத்ரு சம்ஹார யாகம் பண்ணுறா. உங்களுக்கு யாருக்காக பண்ணணுன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. என்னோடய நம்பர் 9994444768. உண்டான 12 வகையான பூ உங்களுக்கு யாருக்காக வேணும்னா ஹோமத்துக்கு என்னைய கான்டாக்ட் பண்ணுங்க.
இப்போ வந்து சுப்பிரமணிய புஜங்கம் ஆதிசங்கரர் வந்து திருச்செந்தூரில் வந்து 45 நாளைக்கு விரதம் இருக்கார். வந்து அவருக்கு தீராத வயத்து வலி. இந்த காலத்தில் கொரோனா சொல்கிற வியாதி அந்த காலத்திலே வந்தாச்சு. தீராத குன்ம நோய், வயத்து வலி. அந்த வயத்து வலி போக்குறதுக்காக வேண்டி திருச்செந்தூரில் வந்து 45 நாள் தங்கி இருந்து விரதம் சுவாமிகிட்ட வந்து பூஜை பண்ணுறார். அவர் முருகப்பெருமான் வந்து அவரை தீராத வயத்து வலியை வந்து தீர்த்து வைக்கிறார். அவருடைய வியாதியை வந்து குணப்படுத்துகிறார். சரீர ஆரோக்கியத்தை கொடுக்குறார். அந்த கொடுத்த மாத்திரத்திலே சுப்பிரமணியரோட முகத்தை பார்த்த மாத்திரத்திலே ஆதிசங்கரர் வந்து 33 சுப்பிரமணிய புஜங்க ஸ்தோத்திரத்தை வந்து சுவாமி மேலே பாராயணம் பண்ணுறார். அதை இப்போ நாங்கள் சொல்ல போகிறோம். நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க. விக்னாத்ரிஹந்திரி மகாதந்தி வக்த்ராபி பஞ்சாஸ்ய மான்யா விதீந்திராதிமிருக்யா கணேஷாபிதாமே விதத்தாம் ஸ்ரீயம் காபி கல்யாணமூர்த்தி. ந ஜானாமி பத்யம் ந ஜானாமி கத்யம் ந ஜானாமி சப்தம் ந ஜானாமி சார்த்தம் சிதேகாசதாஸ்யா ஹிருதி த்யோததேவே முகானிஸ்ஸரந்தே கிரश्चाவிசித்ரம் மயூராதிரூடம் மகாவாக்கியகூடம் மனோஹாரி தேகம் மகசித்தகேகம் மஹீதேவதேவம் மகாவேதபாவம் மகாதேவபாலம் பஜே லோகபாலம். ஜயானந்த பூமன் ஜயா பாரதாமன் ஜயா மோககீர்த்தே ஜயானந்த மூர்த்தே ஜயானந்த சிந்தோ ஜயாசேஷபந்தோ ஜயத்வம் சதா முக்திதானே சசோ புஜங்காக்யவிருத்தேன கிருத்தம் சவம் யः படேத் பக்தியுக்தோ குஹம் சம்பிரணம்ய சுபுத்ரான் கலத்ரம் தனம் தீர்க்கமாயு லபே ஸ்கந்தசாயுஜ்யமந்தே நரச லபே ஸ்கந்தசாயுஜ்யமந்தே நரச. அநேக கோடி சுப்பிரமணிய புஜங்க.
சரவண பவ சத்யோஜாதகிருதய பிரம்ம சிருஷ்டிகாரண சுப்பிரமணிய சிவநாதாய ஸ்வாஹா. சரவண பவ சத்யோஜாதகிருதய பிரம்ம சிருஷ்டிகாரண ஆய ஸ்வாஹா. ஓம் நம் சோம் ஸ்ரீம் சரவண பவ சத்யோஜாதகிருதய
பிரம்மசிருஷ்டிகாரண.
நம் சோம் ஸ்ரீம் சரவண பவ சத்யோஜாதகிருதய பிரம்ம திருஷ்டிகாரண. ஓம் நம் சோம் ஸ்ரீம் சரவண பவ சத்யோஜாதகிருதய பிரம்ம திருஷ்டிகாரண. ஓம் நம் சோம் ஸ்ரீம் சரவண பவ சத்யோஜாதகிருதய பிரம்ம திருஷ்டிகாரண. ஓம் நம் சோம் ஸ்ரீம் சரவண பவ சத்யோஜாதகிருதய பிரம்ம திருஷ்டிகாரண. ஓம் நம் சோம் ஸ்ரீம் சரவண பவ சத்யோஜாதகிருதய பிரம்ம திருஷ்டிகாரண. சத்ரு சம்ஹார யாகம். சரவண பவ சத்யோஜாதகிருதய பிரம்ம திருஷ்டிகாரண. ஓம் நம் சோம் ஸ்ரீம் சரவண பவ சத்யோஜாதகிருதய பிரம்ம திருஷ்டிகாரண. ஓம் நம் சோம் ஸ்ரீம் சரவண பவ சத்யோஜாதகிருதய பிரம்ம திருஷ்டிகாரண. ஓம் நம் சோம் ஸ்ரீம் சரவண பவ சத்யோஜாதகிருதய பிரம்ம திருஷ்டிகாரண. ஓம் நம் சோம் ஸ்ரீம் சரவண பவ சத்யோஜாதகிருதய பிரம்ம திருஷ்டிகாரண. ஓம் நம் சோம் ஸ்ரீம் சரவண பவ சத்யோஜாதகிருதய பிரம்ம திருஷ்டிகாரண. ஓம் நம் சோம் ஸ்ரீம் சரவண பவ சத்யோஜாதகிருதய பிரம்ம திருஷ்டிகாரண. ஓம் நம் சோம் ஸ்ரீம் சரவண பவ சத்யோஜாதகிருதய பிரம்ம திருஷ்டிகாரண. ஓம் நம் சோம் ஸ்ரீம் சரவண பவ சத்யோஜாதகிருதய பிரம்ம திருஷ்டிகாரண. ஓம் நம் சோம் ஸ்ரீம் சரவண பவ சத்யோஜாதகிருதய பிரம்ம திருஷ்டிகாரண. ஓம் நம் சோம் ஸ்ரீம் சரவண பவ சத்யோஜாதகிருதய பிரம்ம திருஷ்டிகாரண. ஓம் நம் சோம் ஸ்ரீம் சரவண பவ சத்யோஜாதகிருதய பிரம்ம திருஷ்டிகாரண. ஓம் நம் சோம் ஸ்ரீம் சரவண பவ சத்யோஜாதகிருதய பிரம்ம திருஷ்டிகாரண. ஓம் நம் சோம் ஸ்ரீம் சரவண பவ சத்யோஜாதகிருதய பிரம்ம திருஷ்டிகாரண. ஓம் நம் சோம் ஸ்ரீம் சரவண பவ சத்யோஜாதகிருதய பிரம்ம திருஷ்டிகாரண.
ஓம் நம் சோம் ஸ்ரீம் சரவண பவ சத்யோஜாதகிருதய பிரம்மதிருஷ்டிகாரண. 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 சத்ரு சம்ஹார யாகம் யாருக்காவது பண்ணணும்னா என்னை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. 9994444768. சத்யோஜாதகிருதய பிரம்மதிருஷ்டிகாரண. ஓம் நம் சோம் ஸ்ரீம் சரவண பவ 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 சத்யோஜாதகிருதய பிரம்மதிருஷ்டிகாரண. ஓம் நம் சோம்
भवाय स्वाहा, प्राणाय स्वाहा, प्राणाय स्वाहा। प्रसन्नयाविने नमो वयं वै रमणाय दुर्महे तमेका माता नमाय वैज्ञो कामेश्वरो वै समनोदवादो कुबेराय वै समनाय महाराजाय नमः। गुरुशुक्रशनिष्टभ्य राघवे केतवे नमः। उभयं समाग्रे समस्तत्यं
समर्पयामि। देवरक्षां
धारयामि।
यानि कानि च पापानि
गृहे देवपुत्रा ऋषयस्तच्छ्रीणोदन सुब्रह्मण्यमङ्गिरदो वाश्च प्रतिगृह्णीतमानवं सुमेधसः।
श्रीवर्चस्वमायुष्यमानो
रामानं पदीयते।
धान्यं धनं पशुं बहुपुत्रलाभं शतशं दीर्घमायुः। यजमानस्य शत्रुसंहार सुब्रह्मण्य होमबलप्रसादात् अस्मिन्ने मृगशीर्षो नक्षत्रे मुरलीधरनामधेयस्य यजमानस्य அதிசீக்கிரமேவ உத்தியோகலாப பிராப்திரஸ்தோ, சகல ஐஸ்வர்யலாப பிராப்திரஸ்தோ, यजमानस्य कुटुम्बक्षेमलाभ प्राप्तिरस्तो, यजमानस्य सकल अन्योन्य ऐक्यपत्य शुभ धन कनक वस्तुवाहन अष्टलक्ष्मी नित्यनिवासबल प्राप्तिरस्तो। சுப்பிரமணிய பிரசாதேன यजमानस्य कुमारस्य यजमानस्य सहकुटुम्बानां समस्त उद्योगलाभ प्राप्तिरस्तो, सकलविध ऐश्वर्यलाभ प्राप्तिरस्तो, सुब्रह्मण्य प्रीयता। 6 பேர் பிடிக்கணும்.